Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர்நூன் பிளாக், குட்டி ஒரு பிளாக்காக பார்க்கலாம். ஏன்னா மார்னிங் தான் சென்னையிலேருந்து வந்தோம். ஸோ வந்து தூங்கிட்டோம். மத்தியானம் சாப்பாடு எதுவும் பண்ணல. வெளில போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸ்நாக்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் நாளையிலேருந்து போகிறாங்க. மூணு நாள் லீவ் போட்டால் நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறா. ஸோ ஸ்நாக்ஸு, கொஞ்சம் காய்கறி, அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியாச்சு. ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு பாருங்கள்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழுத்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
கடைக்கு வந்துட்டோமா சாப்பிட. கீழே இழுத்து விட்றாத, விழுந்துரும். கூலிங்கா இருக்கு, இதை குடிக்கா. சாப்பிட வந்துட்டோம். ஆசிப் ஆசிப்ல தான் எனக்கு பிரியாணி பிடிக்கும். என்னையா?
அண்ணா பிடிக்குமா?
ம், உனக்கு பிடிக்குமா? என்ன சாப்பிட போற நீ?
பிரியாணி.
பிரியாணி, சிக்கன் பிரியாணி தான்.
அம்மா மாட.
வேற என்ன சாப்பிட போற? ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
ஆ, வேற? ம்,
மிட்டாய் சாப்பிடுவேன்.
முட்டாயெல்லாம் இங்க இருக்காது.
ஆ.
வேற என்ன சாப்பிடுவ?
ஐஸ்.
ஐஸா? ம், சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், சரியா?
ஐஸ்.
ம், ஓகே.
ஓகே.
ம், கடையில சாப்பிட்றதுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா என்ன அம்மா என்ன நல்லா.
இல்லையா? இந்த வந்துச்சுல, உனக்கு வேணுமா?
ஆமா.
உனக்கு அம்மா ஊட்டி விடுறேன்.
வேணாம். அது அது சாப்பிடுவேன்.
அவளா அள்ளி சாப்பிடுவாளாம். நானே ஊட்டணும், இருந்தாலும் அவளா அள்ளி சாப்பிடுவாளாம். நான் ஊட்டி விடுறேன் உனக்கு. அப்பனா ஃபுல்லாத்தையும் சாப்பிட்றணும், மிச்சம் வைக்காம. கையே கழுவலை இவ. ஹேண்ட் வாஷ் பண்ணல, ஹேண்ட் வாஷ் பண்ணல.
ஆ பண்ண.
போ, அப்பா கூட போ.
இன்னும் மாதிரி.
நான் தானே ஊட்டி விட போறேன் இவளுக்கு.
நான் பாடி கையில சாப்பிடுவேன்.
சாப்பாடு வரட்டும். ம், சரி, நீயே அள்ளி சாப்பிடு. சாப்பாடு வரட்டும், வரவும் பார்ப்போம். சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. இது எடுக்கவே இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் சாப்பிடு, எப்படி இருக்கு பாரு. அப்பனா அப்பா கிட்ட போய் உட்காரு போ. அப்பா அதே சாப்பிடுறாங்க, ஊட்டுவாங்க. போ, அப்பா கிட்ட போ.
Fried rice. அப்பா கிட்ட போ. அவ தட்டுல கொஞ்சம் வை, நான் ஊத்துக்கிறேன். அவ தட்டுல கொஞ்சம் வை. சிக்கனா ஒதுக்கிட்டு சோறா முடியாது. கூட்டமா இருக்கு கடையில. போதும் எனக்கு, இதை எடுத்துக்கோ. பாப்பா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுறியா? என்னது? ஆஃப் பண்ண ஆஃப் ஆல. சரி சாப்பிட்டு பாப்போம். தட்டி விட்றாதீங்க, அம்மா விட்டுறேன். சாப்பாடுலாம் ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஐஸ்கிரீம் வெண்ணிலா. ஆமாங்க ஆமாங்க. போனை வச்சுட்டு சாப்பிடு. கூலிங்கா இருக்குப்பா. ஐயோ மெல்றாளே. ஐ அப்படியே சப்பி சாப்பிடு. மெல் மெல்லாத பல்லு கூசும். காரமா சாப்பிட்டுட்டு கூலிங்கா ஏதாவது இனிப்பா சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஐஸ்கிரீம். பாப்பா வாய வரும். கூலிங்கா இருக்கா? கூலிங்கா இருக்கா? நான் ஏன் கத்துறேன்? நான் சைலண்டா இருக்கேன். இரு அம்மா, உன் மேல ட்ரெஸ் எல்லாம் ஆயிடும்.
அம்மா அம்மா போய்.
சரி சாப்பிடு. இரு. ம் கிளாஸ கீழே போட்டேன்னா அவ்வளவுதான். அவளா சாப்பிடுவாளாம், எனக்கு தராம அவளா சாப்பிடுவான். ஸ்பூன்லயே ஐஸ்கிரீம் வரல. போதும் பாப்பா, இருமிட்டு இருக்க இருமிட்டு இருக்கா. ஐஸ் சாப்பிட்டு இருக்க. உங்க அப்பா காலி பண்ணிட்டாண்டி.
அம்மா தூரமா போங்க.
ம் போன ஆஃப் பண்ணியாச்சு. வேண்டாம் வேண்டாம் பாப்பா.
வேணும். ஆ.
ஜிஜோ வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், அதான் நல்லது. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். ரைட், அவ்வளோதான் கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். மத்தியானம் சாப்பிட கடைக்கு போயிருந்தோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு பைக்கில் போகிற மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கே போனோம் அப்படின்னா அம்மா வீட்டுக்கு கிட்டதான் இருக்கா. ஸோ அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் போய் தூக்கம் தான். நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் டீ குடிச்சிட்டு எட்டு மணி எட்டரைக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். ஃப்ரூட்ஸு, காய்கறி, அப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு ஸ்கூல் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்பயுமே நைட்டு மத்தியானம் சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதனால சாப்பிடல. பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊட்டிட்டு நான் வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்து ஜூஸ் குடிச்சிட்டு நான் தூங்கணும். அவ்வளோதான். அந்த விளாக் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னியான வீடியோஸ்லாம் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன்லேருந்து நைட்டு வரைய இதுதான் பண்ணோம். நைட்டு வந்து சாப்பிடல. அதான் அவ்வளோதான் அந்த விளாக். வேற சொல்லிக்கிற மாதிரி வேற எங்கேயும் போகல. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.